வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வேலை இருக்க பயமே சேனலை தொடர்ந்து ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருளால் பல்வேறு காலங்களில் பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தற்போது வைத்துள்ள பொருளால் இனி வருகின்ற காலங்களில் கிரக நிலை மாற்றங்களாக சிம்ம ராசிக்கு நடக்கக்கூடிய நற்பலன்கள் என்ன, எந்த விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கொள்ள இந்த ஒரு பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு எளிய பரிகாரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு முடிவுக்கு வருங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி நண்பர்களே, உங்கள் ராசியில வரக்கூடிய மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதங்கள்னு அமைஞ்சிருக்கு. கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா ராசியில சூரியனு, புதன், கேது, தனவாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாய்னு அமைஞ்சிருக்கு. சுகஸ்தானத்துல சந்திரனும், களத்திர ஸ்தானத்துல சனினு, ராகு லாபஸ்தானத்துல குருன்னு, அயன சைன போகஸ்தானத்துல சுக்கிரனு வலம் வரப்போகுதுங்க. இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதியிலிருந்து உங்க ராசியில இருந்த புதனும் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுது. 14ஆம் தேதியில பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து செவ்வாயும் தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறுதுங்க. 15ஆம் தேதியில பார்த்தீங்கன்னா அயன சைன போகஸ்தானத்துல இருந்து சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ராசிக்கு மாறுது. 16ஆம் தேதியில பார்த்தீங்கன்னா ராசியில் இருக்கக்கூடிய சூரியனும் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுதான். 29ஆம் தேதியில பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து புதனும் தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறுது. இந்த கிரக மாற்றத்தால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்துல எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே நீங்க பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய 9 கிரகங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில தாங்க ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகும். இந்த கிரக மாற்றம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ராசிக்கு சுப பலனையும் ஒரு சில ராசிக்கு அசுப பலனையும் ஏற்படுத்துமா. அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல மட்டும் 4 ராசிகள் தங்களுடைய கிரக நிலையை மாற்ற இருக்குது. அது என்னென்ன ராசிகள்னு பார்த்தீங்கன்னா புதன், செவ்வாய், சூரியன், சுக்கிரன் தாங்க. வருகின்ற 13ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில செவ்வாய் பெயர்ச்சியாக இருக்குது. செப்டம்பர் 14ஆம் தேதியில பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில சுக்கிரனும் பெயர்ச்சியாக இருக்குதுங்க. புதனுடன் இணைய போகுது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த 2 கிரகங்களுமே லட்சுமி நாராயண யோகத்தை உண்டாக்குமா. அதன்படி பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதியில கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்குதுங்க. பல்வேறு முக்கிய கிரக மாற்றங்களால இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் என்ன, பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்னன்னு ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். உங்க ராசிக்கு தைரியம், தன்னம்பிக்கை தற்போது அதிகம் ஏற்படுங்க. மனதில் உங்களுக்கு இனம் புரியாத கோபதாபம் கூட ஏற்படலாம். புதிய முயற்சிகள் உங்களுக்கு அனுகூலமான பலனை தேடித்தரும். யாரோ உங்களுக்கு ஏதோ செய்கிறார்கள் என்பது போன்ற எண்ணங்கள் உங்களுக்குள்ள தோன்றலாம். மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல துணையுடனும் காதல் அமைப்புடன் பார்த்தீங்கன்னா வாக்குவாதங்களை வைத்துக் கொள்ளாமல் இருப்பது உங்களுக்கான ரொம்பவே நல்லதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களிடம் இருப்பதை விட தொலைதூரத்தில் இருப்பது உங்கள் கண்ணுக்கு குளிர்ச்சியை தருவதாக இருக்கும். ஆனால் உள்ள கெடுதல்கள் உங்களுக்கு அதில் தெரியாதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. பொறுமையாக இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. தெய்வத்தை வழிபடுவதோ உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுவதோ உங்களுக்கான மன நிம்மதியை தேடித்தரும். பணவரவு பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு நன்றாக இருக்குதுங்க. அஷ்டம சனி உங்களுக்கு நடந்து கொண்டு இருப்பதாலும் நல்ல ஒரு காலம் தாங்க இது. 1.5 ஆண்டு காலத்துக்கு இந்த அஷ்டம சனி இருக்க போகுதுங்க. எதிர்மறை விஷயங்கள் தெரிந்தாலும் நீங்க சமாளித்து செல்வீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி நல்ல பயணங்களை செய்ய போறீங்க. அதன் மூலம் உங்களுக்கான நல்ல விஷயங்களும் நடக்க இருக்குது. மன அழுத்தம் இருக்குங்க. ஜீரண உறுப்புகள்லாம் மிகுந்த கவனமாக இருங்க. லிவர், கிட்னி போன்ற இடங்கள்ல பாதிப்பு ஏற்படக்கூடும். மந்திரங்களை கேட்பது பெரிய சந்தேகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அனுமனுடைய சாலிசத்தை நீங்க கேட்பது உங்களுக்கு மனபாரம் குறைய உதவியாக இருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா துணையை நீங்க மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வது உங்களுக்கு நன்மையான பலன்களை தேடித்தரும். நீங்க செலவுகள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதற்கேற்றவாறு உங்களுக்கான வருமானம் பொறுத்தவரை இந்த மாதத்துல இருக்குது. பெரிய சோதனைகள் எதுவும் இருக்காதுங்க. மாதத்துல 15ஆம் தேதி பிறகு நீங்க பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துக்கு செவ்வாயும் மாறுவது, குருவினுடைய பார்வை இருப்பது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முயற்சிகள் அனைத்தும் நீங்க நினைத்தபடி பலிக்க ஆரம்பிக்கும். நல்ல அறிமுகங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. தெற்கு திசையில இருந்து வரக்கூடிய லாபங்கள் உங்களுக்கு அதிகப்படியான லாபத்தை ஏற்படுத்தி தரும். மேலும் பார்த்தீங்கன்னா துணையுடன் தவறான வார்த்தையை நீங்க உபயோகிப்பதை தவிர்த்திடுங்க. உங்களுடன் இருக்கக்கூடிய உறவினர்களால் ஏதாவது ஒரு வகையிலையும் உங்களுக்கு பிரச்சனை கூட வருவதற்கான வாய்ப்பு இருக்குதான். நீங்க விநாயகரை மனதார வழிபட்டு வர உங்களுக்கான ஏற்றத்தை அளிக்கக்கூடியவராக விநாயகர் தொடர்ந்து நற்பலன்களை தேடி தருவாருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்க ராசியில சூரியனுடன் இருப்பதால கேது அனுமனை தொடர்ந்து வழிபடுவதும் அனுமனுடைய மந்திரங்களை உபயோகிப்பதும் உங்களுக்கு நற்பலன்களை தேடித்தருங்க. இந்த மாதத்துல உங்களுடைய பணிகளை அடுத்தவர்களிடம் ஒப்படைக்காம நேரடியாக செய்யும் குணமுடைய நீங்க இந்த மாதத்துல எல்லா வகையிலும் உங்களுக்கான நன்மைகள் உண்டாக இருக்குது. அடுத்தவர்களுக்கு உதவுவதில் நீங்க ஆர்வம் காட்ட போறீங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியமாக இருக்குங்க. எதிர்பாலினத்தால உங்களுக்கான செலவு ஏற்படலாம். கோபத்தால் சில்லறை சண்டைகள் வரக்கூடுங்க. பணவரத்து கூடுதலாக இருக்க போது காரிய அனுகூலம் உண்டாக இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா தொழிலை பொறுத்தவரை வியாபாரத்துல இருந்து வந்து மந்த நிலை மாறிடுங்க. விற்பனை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. பழைய பாக்கிகளை வசூலிப்பதில் வேகம் காட்டுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்க புத்தி சாதுரியத்தால வேலைகளை நீங்க திறமையாக செய்து முடிப்பீங்க. அதற்கான பாராட்டும் புகழும் உங்களுக்கு நிச்சயம் கிடைத்திடுங்க. பதவி உயர்வு கிடைக்க போகுது. மேலும் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதத்துல நீங்க தேவையில்லாத மற்றவர்களுடன் பகைத்து கொள்ளாமல் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. கட்சி தலைமையில் உங்களுக்கான ஆதரவு கிடைக்க போகுது. கட்சி மேல்மட்டத்தால் அலைக்கழிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா கலைத்துறையினருக்கு இந்த மாதத்தில் படைப்புகளுக்கான மதிப்பும் மரியாதையும் கூடுதலாக நீங்கள் பெறுவீங்க. நல்ல வரவேற்பு உங்களுக்கு கிடைத்திடுங்க. உங்களது கலைத்திறன் வளரக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. மாணவர்களும் சக மாணவருடன் கவனமாக பழகுவது நல்லதுங்க. கல்வியில அதிக கவனம் தேவைங்க. குடும்பத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி நிறைந்து நிம்மதியாக காணப்படும். விருந்து நிகழ்ச்சிகளை நீங்க குடும்பத்தோடு கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா கருத்து வேற்றுமை நீங்கிடுங்க. குழந்தைகளுடைய செயல்களால் நீங்க பெருமை அடைவீங்க. பெண்களுக்கு உதவி கேட்டு வருபவங்களுக்கு நீங்க தக்க உதவிகளை செய்து தர போறீங்க. உங்களுக்கான திடீர் செலவுகள் உண்டாகலாம். ஆனா அதற்கேற்ற வருமானமும் இருந்துடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல உங்களுக்கு உழைப்புக்கேற்ற மதிப்பு மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இருக்குது. பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமையும் உங்களுக்கு அதிகரித்து காணப்படுங்க. தடைப்பட்டு வந்த காரியங்கள் பார்த்தீங்கன்னா இனி சாதகமாக உங்களுக்கு நடந்து முடிய போகுது. எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைத்திடுங்க. ராசியில குரு இருப்பதன் மூலம் ஆன்மீகத்துல உங்களுக்கான நாட்டம் அதிகரித்திடும். தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறைய போகுது. பழைய பாக்கிகளையும் நீங்க வசூலித்து முடிப்பீங்க. பணியாட்கள் மூலம் உங்களுக்கான நன்மைகள் ஏற்பட இருக்குது. சாமர்த்தியமான பேச்சின் மூலம் நீங்க வாடிக்கையாளர்களிடம் தன் மதிப்பை பெற போறீங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்க பார்த்தீங்கன்னா நீங்க நேர்மையாக சிறப்பாக பணிகளை செய்து மேலதிகாரிகளுடைய பாராட்டுகளை கிடைக்க பெறுவீங்க. பார்த்தீங்கன்னா திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்க இருக்குது. எல்லா வகையிலும் நன்மைகள் நிறைந்த ஒரு மாதம் தாங்க இது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கி நீங்க மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. நண்பர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் மூலமாக உங்களுக்கு சாதகமான பலனை தான் கிடைக்கும். பெண்களுக்கு தேவையான உதவிகள் தக்க சமயத்துல உங்களுக்கு கிடைத்திடுங்க. இந்த நட்சத்திர பலன்களாக மகர ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னா உங்களுக்கு வீண் மன கவலைகள் உண்டாகலாம். எதிர்பார்த்த செலவு ஏற்பட இருக்குதுங்க. அலைச்சலால் சரியான நேரத்திற்கு நீங்க உணவு உண்ண முடியாத சூழ்நிலை கூட உண்டாகும். உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்க வேண்டியதாக இருக்குதுங்க. பணவரவு இருக்க போகுது. வாக்கு வன்மையால காரிய அனுகூலமும் ஏற்பட இருக்குதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல உங்களுக்கு விடாமுயற்சியும் கடினமான உழைப்புமே உங்களுக்கான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் மறையுங்க. நீங்க எதை செய்தாலும் அதில் நீங்க முழு கவனத்தோடு இருப்பது உங்களுக்கான நல்லதுங்க. இந்த மாதத்துல அடுத்தபடியாக பூர நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னா உங்களுக்கு வெற்றிகள் அதிகம் கிட்டிடுங்க. குடும்பத்துல பிரச்சனைகள் வரலாம். ஊர் சுற்றுவதை குறைத்து கொள்ளுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஒப்பனையாளர்கள், சண்டை பயிற்சியாளர்களே, துணை நடிகர்களை ஏற்று காண்பீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியாபாரத்துல எதிர்பாராத போட்டிகள் கூட ஏற்படலாம். தொழில் வியாபாரத்துல அதிக முதலீடு செய்வதும் முன்னாடி யோசித்து செய்வது ரொம்பவே நல்லது. கடன் விஷயங்களை கவனமாக இருங்க. பழைய பாக்கிகள் சிறிது தாமதத்துக்கு பிறகுதான் உங்க கைக்கு வந்து சேரும். உத்தியோகத்துல இருப்பவங்க பார்த்தீங்கன்னா வீண் அலைச்சலை சந்திக்க நேரிடலாம். உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா குடும்பத்தை திடீர் கருத்து வேற்றுமை உண்டாகலாங்க.
அது ஏற்பட்டாலும் உடனே நீங்கிடும். விருந்தினர்கள் வருகையால் உங்களுக்கு செலவு கூடுதலாக இருக்கும். அக்கம் பக்கத்துன்னு நீங்கள் அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லது. வாகனங்களை நீங்கள் செல்லும் போதும் தொலைதூர பயணங்களை மேற்கொள்ளும் போது கவனமாக இருங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் நடக்க இருக்கின்ற நற்பலன்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கொண்டோம். உங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சூரிய பகவானை தொடர்ந்து வழிபட்டு வருவது உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை ஏற்படுத்தி தரும். கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய சூரிய நாராயண கோவிலை ஆண்டுக்கு ஒரு முறை வழிபாடு செய்வது உங்களுக்கான நற்பலன்களை அதிக தேடித்தருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நீங்களும் சிம்மராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை பகிர்ந்துடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம வேலிருக்க பைமை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.